துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிலா வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. சேரன் போயிட்டு காய்கறி வாங்கிட்டு வராங்க. அப்ப நிலா கேட்குறாங்க, அண்ணா தினமுமே வந்து வீட்டு வாசல்லே காய்கறி வருது, அங்கவே வாங்கிக்கலாம் இல்லைன்றாங்க. இல்லம்மா, இங்க வந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபா கூடு குறைச்சலாம் விற்பாங்க, அங்க வந்து அது கம்மியா இருக்கும், அதனாலதான் வேற ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டு நிலா வந்து கிட்ட வந்து சேரன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ அப்படியான்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்காங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரும் எங்கம்மா போனாங்கன்னு சொல்லிட்டு பாண்டியன் சோழன் ரெண்டு பேரையும் கேட்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் எங்க போனாங்கன்னே தெரியல நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதோ உடனே வந்து சோழனை வந்து பாண்டியனையும் சேர்த்து பல்லவன் வந்து சொல்றாங்க, அதான் வானதியோட வீட்டுக்கு இது போயிருப்பாங்களோன்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் ஏன்டா அங்க போக போறாங்க, அங்கெல்லாம் போயிருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு சேரன் அங்கிருந்து கிளம்பி போக, ஆனா நம்ம சோழனோ பாண்டியனோ வானதியோட வீடை தேடிதான் போறாங்க. பாண்டியனுக்கு வானதியோட வீடு எங்க இருக்குன்றது கூட தெரியறதில்ல. உடனே சோழன் பாண்டியனை கிண்டல் பண்றாங்க, என்னடா ஒரு லவ் பண்ற பொண்ணோட வீடு கூட தெரியலையேன்னு சொல்லிட்டு, நானாவது லவ் பண்ற வீடு பொண்ணோடது தெரியல, ஆனா நீ அந்த பொண்ணை லவ் பண்றன்றது அவளுக்கே தெரியாதுன்னு நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. இதே மாதிரி கிண்டல் பண்ணா நான் இங்க இருந்து போயிடுவேன்னு சொல்லிட்டு சோழன் வந்து சொல்ல சரி வாடான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பா வானதியோட அப்பா வீட்டுக்கு போனதோ இதுதான்டா வீடுன்றாங்க. டே பாண்டி, இந்த வீட்டை பாரு, அதுவும் வாடகை வீடுடா பாண்டி, இந்த வீட்டை வச்சுன்னு தான் நம்ம வீட்டை பத்தியும் நம்மளை பத்தியும் அவ்வளோ கேவலமா பேசினாங்க இவங்க. வாடா ரெண்டுல ஒண்ணு பாத்துடலன்னு சொல்லிட்டு போறாங்க. அங்க போனதுமே ஏய் யாருடா நீங்க, எதுக்காகடா இங்க வந்திருக்கீங்கன்னு சொல்றாங்க. இல்ல இல்ல, நீங்க எல்லாரும் வந்து என் வீட்டை பத்தி கேவலமா பேசுனீங்கல்ல, அதுதான் உங்க வீடை பார்த்தோம், வீடு நுழையறதுக்குள்ளவே வீடு முடிஞ்சிருச்சேன்னு எல்லாம் சொல்லிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. உடனே வானதி அங்க வந்து பாண்டியனை பார்த்து சிரிச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. நாங்க வீட்டுல இல்லாத போது எதுக்காக வந்து நீங்க பேசுனீங்க நல்லா சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல வந்து வானதியோட அண்ணன் வந்து டேய் என்னடா ரவுடிசம் பண்ணிட்டு இருக்கீங்களா, இங்க சுத்தி முத்தி இருக்கிறது எல்லாமே எங்க ஆளுங்கன்னு சொல்றாங்க. ஓ உங்க ஆளுங்களா, இருக்கட்டுமே, அதுக்கு என்ன எப்பன்னு சொல்லிட்டு எல்லாம் கிண்டல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டது உடனே வந்து ரொம்பவே வந்து வருத்தத்துல வந்து இருக்காங்க வானதி. இங்க பாரு பாண்டி, உன் அண்ணன் சோழன் ரொம்பவே ஓவரா பேசுறாங்க, தயவு செஞ்சு இங்க இருந்து கூட்டிட்டு போயிடுன்னு சொல்லிட்டு கோவப்பட்டதோ உடனே சோழனும் பாண்டியனும் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இப்ப சேரனோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததோ ஏண்டா எங்கடா போயிருந்தீங்க, சும்மாதான் சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும் போதே வானதியோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. யாரை நினைச்சிட்டு நீங்க இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, என் பொண்ணை நாங்க அடக்கி வைக்க தெரியும், இனி பாண்டி வந்து என் பொண்ணு கிட்ட பேசவே கூடாது, அப்படி பேசினா நடக்கிறதே வேற, இதெல்லாம் ஒரு வீடா, இந்த வீட்டுல ஒரு பொம்பளையாவது வாழ வாழ நல்லா சொல்லிட்டு குடும்பத்தை பத்தி தப்பா பேசினதும் உடனே சோழனை வர வைக்கிறாங்க நிலா. சோழனை வர வச்சு எங்க அந்த தாலி எடுன்னு சொல்லிட்டு தாலியை கழுத்துல போட்டுக்கிட்டு ரொம்பவே கோவமா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.